கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இறைமந்தன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் ஸ்தோத்திரங்களும் வாழ்த்துகளும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மகிழ்ச்சியான காலை வேளையிலே ஆண்டவர் உங்களுக்காக ஆசீர்வாதமாய் வைத்துள்ள வார்த்தை யோவேல் என்ற தீர்க்க தரிசன புத்தகம் மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனம், கர்த்தர் தமது ஜனத்துக்கு அடைக்கலமும் இஸ்ரவேல் புத்திரருக்கு அரணான கோட்டையுமாய் இருப்பார் என்று வசனம் சொல்கிறது. அல்லேலூயா. இந்த காலை வேளையிலே ஆண்டவர் உங்களுக்கு அடைக்கலமாக இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதன் மாத்திரமல்ல, நான் உனக்கு அரணான கோட்டையுமாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. அவருடைய ஜனமாய் இருக்கிற நமக்கு, அவருடைய புத்திரராய் இருக்கிற நமக்கு ஆண்டவர் அடைக்கலமாக இருக்கிறது மாத்திரமல்ல, அரணான கோட்டை. இந்த அரணான கோட்டை என்பது பாதுகாப்பான கோட்டையாக ஆண்டவர் நமக்கு இருக்கிறார் என்று வசனம் சொல்கிறது. இந்த அடைக்கலமும் இந்த பாதுகாப்பான கோட்டையும் பார்க்கும்போது பழைய பழைய காலங்களிலே இந்த கோட்டையை, அரணான கோட்டைகளை ராஜாக்கள் அமைத்துக் கொள்வார்கள். எதிர் எதற்காக என்றால் எதிரிகள் எளிதாக அவர்களை வந்து தாக்கிவிடக்கூடாது, எளிது எளிதாக உள்ளே வரக்கூடாது என்பதற்காக கோட்டையை அமைத்து பாதுகாப்பாக அவர்கள் உள்ளே இருந்ததை நாம் பார்க்கிறோம். நம்முடைய வரலாற்றுகளில் நாம் படித்திருக்கிறோம். அதே போலதான் இந்த நாளிலே கூட ஆண்டவருடைய பாதுகாப்புக்குள்ளே நாம் இருப்போமானால், ஆண்டவர் என்ற கோட்டைக்குள்ளே, ஆண்டவருடைய சத்தியத்திற்குள்ளே, ஆண்டவருடைய வழிநடத்துதலுக்குள்ளே, ஆண்டவருடைய கிருபைக்குள்ளாக நாம் இருப்போமானால் நிச்சயமாகவே நமக்கு விரோதமாய் எந்த சத்துருவும் எழும்ப முடியாது, நம்மை தொட முடியாது. ஏனென்றால் நாம் கர்த்தருடைய பாதுகாப்புக்குள்ளாக, கர்த்தருடைய அரணான கோட்டைக்குள்ளாக நாம் இருக்கிறோம். அதனால் சாத்தான் நம்மை எளிதில் தொற்றுவிட முடியாது. ஒருவேளை நாம் கோட்டைக்கு வெளியே இருந்தோமானால் நம்முடைய பாதுகாப்பு என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. இந்த நாளில ஆண்டவர் உங்களுக்காக சொல்லுகிறார், நான் உனக்கு அடைக்கலமாக இருக்கிறேன், நான் உனக்கு அரணான கோட்டையாக இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அந்த அரணான கோட்டையை நீங்கள் உறுதியாக பற்றி கொள்ளுங்கள். அந்த கோட்டைக்குள்ளாக நீங்கள் தஞ்ச புகுங்கள். நீங்கள் நிச்சயமாகவே நீங்கள் பாதுகாப்பாக இருப்பீர்கள். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. God bless you.